Hi guys, good morning. இன்றைக்கி மார்னிங் வந்து குரங்குங்க சேட்டை அதிகமாக இருந்தது. மேலே வந்து பூலாம் மொட்டு வச்சுருந்து பிச்சு போட்டுருச்சு. அதெல்லாம் பார்த்தோம். இந்த ரோஜா செடியில் மொட்டுலாம் இருந்தது வந்து குரங்கு பிச்சு போட்டு போயிடுச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு சந்தனமுல்லை வந்து இப்போ தான் கொஞ்சம் துளிர் விட்டுக்கிட்டு வந்துகிட்ருக்கு. அதையும் பார்த்தா இந்த பக்கம் வந்து முருங்கை மரத்தில் நிறையா பூ வச்சுருக்கு. எங்கள் முருங்கை மரத்தில் வந்து கொஞ்சம் காய் வந்தாலே ஒரு 30 காய் 40 காய் வச்சாலே கிளை உடஞ்சிரும், வெயிட்டு தாங்காது. பட் இந்த தடவை நிறையா வச்சுருக்கு. இது என்ன ஆக போகுதுன்னு தெரியல. எத்தனை காய் கைக்கு வரும், எத்தனை உடஞ்சி விழுன்னு தெரியல. சரி, அதை பார்த்துட்டு அப்படியே காலையில் டிஃபன் ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தோசை ஊற்றினேன். குழந்தைங்களுக்கு வந்து மலாட்டை சட்னி ரெடி பண்ணேன். ஸோ இன்றைக்கி பசங்களுக்கு வந்து தோசையும் மலாட்டை சட்னி காலையில் டிஃபன். அவங்க டேடிக்கு வந்து சப்பாத்தியும் முட்டை கிரேவி அதை கேட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அதை ரெடி பண்ணி கொடுத்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கு இது கொடுத்துட்டு மதியானத்துக்கு வந்து என்ன சமைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது வீட்டில் கத்திரிக்காய் இருந்துச்சு, கொண்டக்கடலையும் இருந்துச்சு, சின்ன வெங்காயமும் இருந்துச்சு. ஸோ இதை மூணையும் போட்டு நம்ம வந்து இன்றைக்கி புளிக்குழம்பு வச்சிடலாம், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு புளிக்குழம்பு தான் மதியானத்துக்கு வந்து லஞ்சுக்கு ரெடி பண்ணினேன். மதிய நேரத்தில் பசங்களால் வந்து தனித்தனியாக எடுத்து சாப்பிட முடியாது இல்லையா, அதனால் நான் காலையிலேயே வந்து அவங்களுக்கு சாப்பாடு எதுவும் குழம்பும் வந்து சேர்த்து தான் வச்சுருவேன். சேர்த்து ரெண்டுத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு டப்பாவில் வச்சு கொடுத்துருவேன். இன்றைக்கி வந்து இந்த புளிக்குழம்பு நார்மலாகவே சின்ன வெங்காய குழம்பு நல்லாயிருக்கும். ஸோ அதில் கத்திரிக்காய், கொண்டக்கடலை எல்லாம் போட்டால் இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ பசங்களுக்கு மதியானத்துக்கு லஞ்சு ரெடி பண்ணிவிட்டு அவங்களுக்குமே வந்து பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு 8 o'clock அவங்களுக்கு ரெடி பண்ணி அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தம்பிக்கு ரெடி பண்ண, தம்பி வந்து ஸ்நாக்ஸுக்கு கொண்டக்கடலை எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னார். ஸோ அவருக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸுக்கு கொண்டக்கடலை வச்சுட்டு மதியத்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி டே மார்னிங் சூப்பராக போயிடுச்சு. ஹாப்பி மார்னிங்காகவே இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் இந்த பூனை இருக்கான் இல்லையா, இவனோட பேர் மின்னு. இவனை நான் மின்னுன்னு தான் கூப்பிடுவேன். ஸோ இவனை வச்சுக்கிட்டே எனக்கு டே ஃபுல்லாகவே கரெக்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் கூட தூங்க விட மாட்டான், கத்திக்கிட்டே இருப்பான். ஸோ இவனை பாருங்கள், ஸ்நாக்ஸு கேட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தார். ஸோ இவருக்கு முறுக்கு போட்டோன்னே சாப்பிட்டுட்டு ஹாயாக உட்காந்துருந்தார். இவனை வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால எனக்கு இங்கே வந்து பெருசாக ஒர்க் இல்லைனாலும் இவனை மேய்க்கிற வேலை பெரிய வேலையாக இருக்குது. இன்றைக்கி தான் இந்த வீடியோ இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.